பகுதி 1. விரைவான உண்மைகள். நான் பார்க்கக்கூடிய என் கண்களைத் திற. கிளாரா எச். ஸ்காட் மூலம் 1895இல் வெளியிடப்பட்டது. என் கண்களைத் திற, நீங்கள் எனக்காக வைத்திருக்கும் சத்தியத்தின் பார்வைகளை நான் காண முடியும். திறக்கும் மற்றும் என்னை விடுவிக்கும் அற்புதமான சாவியை என் கைகளில் வைக்கவும். இப்போது மௌனமாக வளைந்த முழங்காலில் தயாராக உங்கள் விருப்பத்தை பார்க்க காத்திருக்கிறேன். என் கண்களைத் திற, என்னை ஒளிரச் செய் தெய்வீக ஆவி. என் காதுகளைத் திற, நீங்கள் அனுப்பும் சத்தியக் குரல்களை நான் மிகவும் தெளிவாகக் கேட்கிறேன். செய்தி என் காதில் ஒலிக்கும்போது பொய்யான அனைத்தும் மறைந்துவிடும். இப்போது மௌனமாக வளைந்த முழங்காலில் தயாராக உங்கள் விருப்பத்தைப் பார்க்கக் காத்திருக்கிறேன். என் காதுகளைத் திற, என்னை ஒளிரச் செய் தெய்வீக ஆவி. என் வாயைத் திறந்து எல்லா இடங்களிலும் உள்ள சூடான உண்மையை மகிழ்ச்சியுடன் தாங்கட்டும். என் இதயத்தைத் திறந்து உங்கள் குழந்தைகளுடன் அன்பை பகிர்ந்து கொள்ள என்னை தயார்படுத்துகிறேன். இப்போது மௌனமாக வளைந்த முழங்காலில் தயாராக உங்கள் விருப்பத்தை பார்க்க காத்திருக்கிறேன். என் இதயத்தைத் திறந்து என்னை ஒளிரச் செய் தெய்வீக ஆவி. அத்தியாயம் 1. என்ன நடந்தது? உலகம் முழுவதிலுமிருந்து மில்லியன் கணக்கான மக்கள் காணாமல் போயுள்ளனர். இது பேரானந்தம் என்று நாம் குறிப்பிடும் ஒரு நிகழ்வு. பேரானந்தம் என்ற வார்த்தையின் அர்த்தம் கைப்பற்றப்படுதல், எடுத்துச் செல்லப்படுதல், பிடுங்கப்படுதல் அல்லது இருக்குமிடத்திற்கு எடுத்துச் செல்லுதல். பெரும்பாலான பைபிள் மொழிபெயர்ப்புகளில் பேரானந்தம் என்ற வார்த்தையை நீங்கள் காண முடியாது. அதற்கு பதிலாக பிடிபட்ட சொற்றொடரை நீங்கள் காணலாம். லத்தீன் மொழியில் பிடிபட்டது என்பதன் சொல் ரேப்பியோ மற்றும் ஆங்கில வார்த்தையான ராப்சர் ஐ இங்கு பெறுகிறோம். என்ன நடந்தது என்பதை விளக்கும் பைபிளின் பேரானந்த பகுதிகளில் ஒன்று இங்கே. இன்னும் பலவற்றை இந்த புத்தகத்தில் பின்னர் விரிவாக பார்க்கிறேன். ஆனால் சகோதரர்களே, உறங்கிவிட்டவர்களைப் பற்றி நீங்கள் அறியாதவர்களாக இருப்பதை நாங்கள் விரும்பவில்லை. இதனால் நீங்கள் நம்பிக்கையற்றவர்களைப் போல துக்கப்பட வேண்டாம். ஏனென்றால் இயேசு மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று நாம் விசுவாசித்தால், அப்படியே இயேசுவுக்குள் நித்திரையடைந்தவர்களையும் தேவன் அவரோடு கொண்டு வருவார். இதற்காக கர்த்தருடைய வார்த்தையின் மூலம் நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம், கர்த்தர் வரும் வரை உயிருடன் இருக்கும் நாங்கள் தூங்கிவிட்டவர்களை எந்த வகையிலும் முந்தமாட்டோம். கர்த்தர் தாமே ஆரவாரத்துடனும் பிரதான தூதனுடைய சத்தத்துடனும் தேவனுடைய எக்காளத்துடனும் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலில் உயிர்த்தெழுவார்கள். பிறகு உயிரோடிருக்கும் நாமும் எஞ்சியிருப்பவர்களும் கர்த்தரை ஆகாயத்தில் சந்திக்க மேகங்களில் அவர்களோடு சேர்த்துக் கொள்ளப்படுவோம். எனவே நாம் என்றென்றும் இறைவனுடன் இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தைகளால் ஒருவரையொருவர் ஆறுதல் படுத்துங்கள். முதல் தெசலோனிக்கேயர் 4:13-18. ஆண்டவராகிய இயேசு தாம் மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று நம்பிய அனைவரையும் ஒன்று திரட்டினார் என்பதை இப்பகுதி கூறுகிறது. இந்த மக்கள் விசுவாசிகளாக இருந்தனர். அவர் விசுவாசிகளின் இரண்டு குழுக்களைக் கூட்டினார். முதலாவதாக, கிறிஸ்துவில் மரித்தவர்கள் என்று நீங்கள் வாசிக்கும் விசுவாசிகளும், ஏற்கனவே இறந்துவிட்டவர்களும், இயேசுவில் தூங்கியவர்களும். இரண்டாவதாக, நம்பி இன்னும் உயிருடன் இருந்தவர்கள். அவர் அனைவரையும் மேகங்களில் சந்தித்தார். இப்போது அந்த மக்கள் அனைவரும் இயேசுவோடு என்றென்றும் இருப்பார்கள். பேரானந்தத்தில் கடவுள் தம் மகன் இயேசுவில் நம்பிக்கை வைத்த மக்களை பரலோகத்திற்கு அழைத்துச் சென்றார். இது இறைவனின் மிகப்பெரிய வாக்கு. இயேசுவை விசுவாசித்தால் நித்திய வாழ்வு கிடைக்கும். ஏனெனில் தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரைத் தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஜான் 3:16. எனவே பேரானந்தம் பெற்ற மக்கள் இயேசுவைப் பற்றி சரியாக என்ன நம்பினார்கள்? கடவுள் தம்முடைய மகன் இயேசுவை தங்கள் பாவங்களுக்காக இறக்க அனுப்பினார் என்று அவர்கள் நம்பினர். இயேசு மரித்திருக்கவில்லை என்றும் அவர்கள் நம்பினர். அவர் கல்லறையிலிருந்து எழுந்து மாம்சத்தில் கடவுள் என்பதை நிரூபித்தார். கிறிஸ்து வேதவாக்கியங்களின்படி நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார். அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். வேதவாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார் என்று நான் பெற்றுக்கொண்டவைகளையெல்லாம் முதலாவதாக உங்களிடம் ஒப்புக்கொடுத்தேன். முதல் கொரிந்தியர் 15:3-4. நீங்கள் பார்க்கிறீர்கள், நாம் அனைவரும் பாவம் செய்தோம். நாம் அனைவரும் மரணத்திற்குத் தகுதியானவர்கள். அதனால் கடவுளிடமிருந்து பிரிக்கப்பட்ட நித்திய வாழ்க்கை. இந்த வேதம் பெரிய செய்தியை மேலும் விளக்குகிறது. இயேசுவின் இரத்தத்தால் கடவுள் நம்மை மீட்டார். இயேசு செய்த காரியத்தில் நீங்கள் விசுவாசம் வைக்கும்போது தேவன் உங்களை நீதிமான்களாக கருதுகிறார் என்பதை பேரானந்தம் பெற்ற மக்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் இப்போது நியாயப்பிரமாணத்திற்குப் புறம்பாக தேவனுடைய ஒரு நீதி வெளிப்பட்டிருக்கிறது. அது நியாயப்பிரமாணத்தினாலும் தீர்க்கதரிசிகளினாலும் சாட்சியமளிக்கப்பட்டது.
இயேசு கிறிஸ்துவில் உள்ள விசுவாசத்தின் மூலம் கடவுளின் நீதியும் கூட அனைவருக்கும் மற்றும் விசுவாசிக்கிற அனைவருக்கும். எல்லாரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமைக்கு குறைவுபடுவதால் வித்தியாசமில்லை. கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பின் மூலம் அவருடைய கிருபையால் சுதந்திரமாக நியாயப்படுத்தப்படுகிறார். அவருடைய இரத்தத்தில் விசுவாசத்தின் மூலம் பாவநிவிர்த்தி பலியாக கடவுள் அனுப்பினார். முந்தைய பாவங்களைக் கடந்து கடவுளின் சகிப்புத்தன்மையின் மூலம் அவருடைய நீதியை வெளிப்படுத்தினார். இந்த நேரத்தில் அவருடைய நீதியை நிரூபிக்க அவர் தன்னை நீதியுள்ளவராகவும் இயேசுவை விசுவாசிக்கிறவரை நியாயப்படுத்துகிறவராகவும் இருப்பார். ரோமர்கள் 3:21-26.